முதல்ல உங்களில் ஒருத்தனை இங்கே நிற்க வச்ச உங்களுக்கு நன்றி. வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு என்னோட வணக்கம். ஆஹ் முதல்ல எல்லாருக்கும் thanks சொல்லிடுறேன். இந்த படம் நடக்க காரணமாக இருந்த எல்லாருக்கும் thanks சொல்லிடுறேன். அதில் முதல்ல வந்து A G S, Aghoram sir, Ganesh sir, Suresh sir, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க அர்ச்சனா மேம், ஐஸ்வர்யா மேம், அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற வெங்கட் மாணிக்கம் சார். ஏஜிஎஸ் ஓட எனக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ ப்ரொஃபஷனல் தாண்டி ஒரு மாதிரி பர்சனல் ஆயிடுச்சு. ஆஹ் ரொம்ப சில நேரத்தில் எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுவேன். உம், அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கன்வே ஆகும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் அதெல்லாம் ஏன்னு தெரியும். ஆம், எனக்கு ஹீரோவாக ஃபஸ்ட்டு வாய்ப்பு கொடுத்தவங்க ஏஜிஎஸ் தான். அதை தாண்டி ஒரு ரொம்ப ஹம்பிளாக, ரொம்ப கிரவுண்டடாக, ரொம்ப நல்ல மனிதர்களாக இருப்பாங்க. ப்ரொஃபஷ்னலாக பார்த்தா Aghoram sir is a man of words. சொல்கிறத செய்வார், சில நேரத்தில் படத்துக்காக சொல்லாததையும் செய்வார். இது எங்களோட ரெண்டாவது அசோசியேஷன். இன்னும் நிறைய வந்துட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். என் மேலே வச்ச நம்பிக்கைக்கு நன்றி. அடுத்தது என் கூட நடித்தவங்க அவங்க ஃபஸ்ட்டு விஜய் சித்து அண்ட் ஹர்ஷத். ஒரு பல வருஷம் முன்னாடி ஃபன் பண்ணுறோம்னு ஒரு சீரீஸ் பார்த்துட்டு இருக்கும்போது அதில் வந்து மரத்து பக்கத்தில் சாஞ்சு என்னடா வாழ்க்கை இது டேஷு மாதிரி அப்படின்னாரு. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பிடிச்சிட்டு அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன்னு நினைக்கிறேன், சூப்பராக இருக்குது, பயங்கரமாக பண்ணுறீங்க அப்படின்னு. அப்புறம் பல வருஷம் போச்சு. இப்போது அவர் வாழ்க்கை அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக சூப்பராக இருக்குல்ல. உழைச்சா வாழ்க்கை நல்லா மாறும்ன்றதுக்கு விஜய் சித்து ஒரு எக்ஸாம்பிள்.
அண்ட் ஹர்ஷத் கான், செம்ம எனர்ஜி, செம்ம ஃபன்னு, ரொம்ப நல்ல பர்ஃபார்மர். நான் அவர் கூட நடிக்கும் போது தான் தெரிஞ்சு நல்லா நடிக்கிறாரு, சூப்பராக இருக்காரு. All the best. அடுத்து ஹீரோயின்ஸ். லவ் Today க்கு ஹீரோயின்ஸ் வந்து பார்க்கும்போது எல்லாருமே கூட நடிக்கிறதுக்கு தயங்கினாங்க. போய் ஃபஸ்ட்டு கோமாளி டைரக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் சார் அப்படின்னுவாங்க. சூப்பர், எக்ஸைட்டடாக இருக்குது ஒர்க் பண்ண, யார் ஹீரோ அப்படின்னு கேட்டால் நான் தான் ஹீரோ. டேட் என்ன சொன்னீங்க? மார்ச். மார்ச் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நான் கொஞ்சம் டேட்ஸ் மட்டும் பார்த்துட்டு சொல்லிட்டா அப்படின்னுவாங்க. ஓகே ஓகே, இன்னொரு வெரைட்டி இருக்கும். இதில் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, நான் கொஞ்சம் கம்மி பர்ஃபார்மன்ஸு கொஞ்சம் ஈஸியாக பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி படமாக பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு. இது புதுசாக இருக்கே பார்ப்பேன். ஆனால் சில பேர் உண்மையாக வந்து இல்லை சார் நான் கொஞ்சம் பெரிய ஹீரோவோட நடிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் thanks. அப்படி இருந்த எனக்கு இந்த படத்தில் அனுபமா தான் ஹீரோயின்னு வந்து டைரக்டர் சொல்கிறாரு. ஒன் ஆஃப் the heroine, கையோட கோச்சுக்காரு ஃபஸ்ட்டு வர அனுபமா ஹீரோயின் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம வந்து பிரேமம் ரிலீஸ் ஆகும்போது காலேஜ் நினச்சி பார்த்துருப்போமா அனுபமாவே நமக்கு ஹீரோயின்னு. ஸோ காலையில் அன்னைக்கு முத நாள் ஃபஸ்ட்டு செட்டு செட்டில் முத நாள் அனுபமா வரான்னு சொன்னாங்க. ஆலுவா புழலின் தீரத்துன்னு பாடிட்டு வைப்பில் இருந்தேன். ஆரோரும் இல்லா நேரத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அனுபமா வராங்க. பார்த்தா செம்ம க்யூட்டு, சூப்பராக நடித்தாங்க. நான் வந்து அவ்வளோ அப்படி பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரிலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ thank you Anupama என்னோட நடித்ததுக்கு. அதுக்கடுத்து கயாடு. கயாது வந்து is a new talent to Tamil cinema. ஆனால் இப்போவே கயாடு ஃபேன்ஸ்லாம் என்னை போட்டு அடிக்கிறாங்க. பக்க ஏன்டா பக்கத்தில் போகிற, கயாடு பக்கத்தில் போவாதடா அந்த மாதிரி சொல்லிட்டு அடிக்கிறாங்க. பசங்களெல்லாம் பிடிச்சிட்டாங்க கயாடு ஆல்ரெடி. ஸோ ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஃபேன்ஸ் வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். கயாடுக்கு அவ்வளோ பெரிய ஃபேன்ஸு, ப்ளஸ் அவங்களுக்கு வந்து நல்லா நடிக்கிறாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், லைன்ஸ்லாம் அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து டெடிக்கேட்டடாக ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்க. அதை தாண்டி இப்போ ஒரு நல்ல ஃப்ரெண்ட். அகெயின் thank you guide என் கூட நடித்ததுக்கு. அடுத்து மிஷ்கின் சார். இல்லை இல்லை ஆ மிஷ்கின் சார் வந்து எனக்கு ஒரு டெய்லி வந்து ஒரு கிஃப்ட் தருவார். டெய்லியும் ஏதாவது ஒரு கிஃப்ட் வரும். எனக்கு மட்டும் இல்லை, ஆக்சுவலாக எல்லாருக்குமே தருவார். என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு பர்த்டே பர்த்டே கையை பார்த்தாரு, கையில் எதுவுமே இல்லை. கொஞ்சம் மேலே பார்த்தாரு, வாட்ச் இருந்துச்சு, கைட்டி கொடுத்துட்டாரு. அவ்வளோ நல்ல மனுஷன். ஆக்சுவலாக அவர் பேசுறது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நான்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். ஸோ அவருக்கு நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, சார், நீங்கள் இருக்கிறதுலே கொடுத்த பெஸ்ட் கிஃப்ட்டு நீங்கள் தான். எனக்கு இந்த படத்துக்கு நீங்கள் தான் பெஸ்ட் கிஃப்ட்டு. எனக்கு நீங்கள் கிடைச்சதும் ஒரு பெரிய கிஃப்ட்டு சார். படத்தை அப்படி எலிவேட் பண்ணியிருக்காரு. Thank you sir. அடுத்து ஜிவிஎம் சார். அவரை எப்படி எல்லாரும் மக்கள்லாம் பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் இருக்கார். கிளாஸு மாசு. நான் அவரோட பர்ஃபார்ம் அவர் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி அவர் பர்சனாலிட்டி தான் பார்த்துட்டு இருப்பேன். ஷூட்டில் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உன்னிச்சு பார்த்துட்டு இருப்பேன். அவர் படத்தோட ஹீரோ மாதிரியே இருப்பார். அதுதான் நம்ம அனலைசிங் அவரை பார்க்கும்போது. Thank you sir. அடுத்து K S Ravikumar sir. K S Ravikumar sir வந்து நான் கோமாளியில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா அவருக்கு தான் எல்லாமே தெரியுமே, நம்ம சொல்லி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் அவர் ரொம்ப ஸ்வீட்டாக நடந்துக்க ஆரம்பித்தார். அந்த பயம் வந்து மரியாதையாக மாறிச்சு. ஆனால் இப்போ அவருக்கு தெரியாது. எனக்கு ஆக்சுவலாக அவரை பார்க்கும்போது ரொம்ப பாசமாக இருக்கும், எமோஷ்னலாக ஃபீல் ஆவேன். ஏன்னா அவர் கண்ணை பார்க்கும்போது எனக்கு அவர் தெரியும், அவர் எனக்காக நல்லது மட்டுமே நினைக்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. எனக்கு ஒரு அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ கேஎஸ் ரவிக்குமாருக்கு சாருக்கு thanks. அடுத்து ஜார்ஜ் மரியம் சார். அவர் மனுஷன் உண்மையிலே வந்து இன்னசென்ட் தாங்க. ஸ்க்ரீனில் பார்க்குறத மாதிரியே தான் அவர் உண்மையிலே இன்னசென்ட்டு. திடீர்னு வந்து அவர் ஏதாவது ஒரு லைன் மிஸ் ஆகிட்டாருன்னா அப்படின்னு ஃப்ரீஸ் ஆயிடுவார். இது வந்து அவரு அவர் பெர்ஃபார்ம் பண்ணும் போதுன்னு இல்லை, நான் பெர்ஃபார்ம் பண்ணும் போது கூட அவர் லைன் எதாவது மிஸ் பண்ணிட்டாருன்னா ஃப்ரீஸ் ஆயிடுவார். ஏன்னா ஐயோ அவங்க பெர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி ஒரு ஒரு இதில் வந்து அழுகுற மாதிரி இருக்கும். நான் அழுதுட்டு இருப்பேன். அதில் வந்து அவருக்கு ஒரு நாலு லைன் இருக்கும். அதில் அப்பப்போ அந்த நாலு லைனில் வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீஸ் ஆகிட்டே இருப்பார். சார் பரவாயில்ல சார், நோ ப்ராப்ளம் சொன்னா இல்லை, ஆனால் அவருக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அது. ஸோ உண்மையிலே ரொம்ப இன்னசென்ட். அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்துமணி மேம் என்னோட அம்மாவை நடிச்சிருக்காங்க, ரொம்ப நேச்சுரலாக நடிச்சிருக்காங்க, thank you. அதுக்கப்புறம் நிறைய கெஸ்ட் அப்பியரன்ஸ் இருக்குது. நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரசித்து ரசிச்சுட்டே இருந்த ஸ்னேகா மேம், அதுக்கப்புறம் கோபிகா, அதுக்கப்புறம் வந்து அன்வேஷி ஜெயின். ஏதாவது சில பேரை விட்டுருந்தேன்னா மன்னிச்சிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கணும்னு தான் பார்க்குறேன். நிறைய பேர், ஃபேட்மேன் ஜோ, இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருந்தாங்க, thank you. அடுத்தது டெக்னீஷியன்ஸ். டெக்னீஷியன்ஸில் வந்து நிக்கெத் நிக்கெத்தோட ஒர்க் பண்ணணும்னு நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். லைக் லவ் Today அந்த டைம்லேருந்தே வந்து கால் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப பிஸியாக இருந்தார். அந்த உண்மைதானே, ஸோ வந்து பிஸியாக இருந்தார், ஒர்க் பண்ண முடியல, மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ ரெண்டு படம் ஒர்க் பண்ணுறோம் தொடர்ந்து. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அவர்கிட்ட எப்பவுமே சொல்கிறது, ப்ரோ நீங்கள் ஒரு ஜென்டில் மேன் அப்படின்னு சொல்லுவேன். எல்லாரும் அவர் கத்துறது எல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் நான் அவருக்கு அவர்கிட்ட பார்க்குறது வந்து அவர் ஏதாவது தப்பாக இருந்தால் தான் கத்துறாரு. அவருக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக, ரொம்ப கரெக்டாக. நான் அவர்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டேன், எப்படி பிஹேவ் பண்ணலாம். சில இதெல்லாம் வந்து காலையில் வரும்போது விஷ் பண்ணுறதுலேருந்து சரி இந்த மாதிரி நிற்கிறது மாதிரி நம்மளும் வந்து பண்ணுவோம் அந்த மாதிரி சொல்லிட்டு நான் இப்போ அதை ஃபாலோ பண்ணுறேன். நல்லதை நான் கற்றுக்க வேண்டியதானே. ஸோ அதுக்கடுத்து பிரதீப் ராகவ் என்னோட எடிட்டரு, கோமாளி, லவ் Today, இப்போ டிராகன், மூணு ட்ரெய்லரும் ஹேட்ரிக் அடிச்சிட்டிங்க. Extraordinary, thank you so much. ஆ எல்லைக்கு அடுத்து அது அது வந்துடும். ஆமாம், அடுத்து டிஓபி எடிட்டர், ஆ ஆமாம் லியான் ஜேம்ஸ். லியான் ஜேம்ஸ் நான் வந்து இப்போது மியூசிக் ட்ரெய்லரோ இல்லை நான் பார்க்குற ஃபுட்டேஜோ அதெல்லாம் பார்க்கும்போது அவர் ஒரு மாதிரி நெக்ஸ்ட் லீக் போயிட்டாருன்னு எனக்கு தோணிடுச்சு. அந்த மியூசிக்கோட சவுண்டிங்லேருந்து இதுலேருந்து எல்லாமே பயங்கரமாக இருக்குது. எனக்கு வந்து ஆல்பம் வந்து இப்போது ரொம்ப ஃபேவரட் ஆல்பம். உங்களோட பழைய காம்பினேஷன் வித் அஸ்வத் அதுவே எனக்கு ரொம்ப அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலாக அவங்க கோ டூ ஆல்பம்லேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அந்த இடத்துலேருந்து ப்ளஸ் அதுக்கு முன்னாடி நடந்த திமிரு காட்டாதடி, அது என்னோட one of the favourite song, Vicky bro உங்களோட combination. Leon, thank you so much. I wish great for you. அதுக்கப்புறம் fight master Dhilip Subbarayan sir, Vicky master, first time என்னை ஃபைட் பண்ண வச்சதுக்கு thank you so much. And அதுக்கப்புறம் choreographers Brinda ma'am, Azhar, Sandy master, Anusha Suren, எல்லாரும் உங்களோட எஃபர்ட்ஸுக்கு thanks. என்னோட நீங்கள் தான் எஃபர்ட் பண்ணணும். So thank you so much. அதுக்கப்புறம் லிரிசிஸ்ட், இங்கே பாருங்க, என்ன பாருங்க, Vicky bro. So Vignesh Shivan, Vignesh Shivan சார்கிட்ட ப்ரோ அப்படியே சொல்லிடலாம்ல, விக்னேஷ் சிவன் ப்ரோ கிட்ட நான் வந்து ஒன்று தான் அடிக்கடி சொல்லுவேன், ப்ரோ தமிழ் சினிமாவில் நீங்கள் one of the best lyricist அப்படின்னு வந்து அடிக்கடி நான் சொல்லுவேன். அவர் ஒருவேளை நான் அவர்கிட்ட பர்சனலாக சொல்கிறதுனால நான் சும்மா கூட சொல்கிறேன்னு நினச்சிக்கலாம். அதனால தான் இதை மேடையில் சொல்லணும்னு விரும்புகிறேன். எனக்கு அவரோட பாடல்கள் ரொம்ப பிடிக்கும். அண்ட் முக்கியமாக எனக்கு இப்போ கொடுத்த ரைஸ் ஆஃப் the dragon, அந்த பாட்டை எழுதணும்னா நீங்கள் உங்களுக்கு என் மேலே பாசம் வந்தாலும் இல்லை என்னை ரசித்தா மட்டும்தான் எழுத முடியும். Thank you so much. யாருன்னு இப்போ தெரியாது, பேரை ஊரு கத்தும் ஒரு நாள் அப்படின்னு நீங்கள் எனக்கு வந்து எழுதுனது thank you, thank you. And all the elevation B G M Leon கொடுத்தது thank you so much. And Vicky bro பற்றி டேரக்டராகவும் சரி ஃப்ரெண்டாகவும் சரி இன்னும் நிறைய பேசணும். அதுக்கு வந்து வேற ஒரு மேடை சீக்கிரமாக ஒன்று வரும். ஸோ அங்கே மீதி. அடுத்து கோசேஷா, யா, அதில் எனக்கு ரொம்ப நீங்கள் எழுதின இதுலேயே ரொம்ப ஃபேவரட்டான லைன் வந்து, உன்னை ரசிச்ச எனக்கு எது வேணும், உன்னை நேசிச்ச எனக்கு எது வேணும், உன்னை நம்பி நான் கிடந்தேனே எனக்கு இன்னும் வேணும். எப்பேற்பட்ட வரிகள். ஸோ நம்மளோட ஃபேவரட் லைன் அது. Thank you so much again. அதுக்கப்புறம் அப்பெல்லோ, ரொம்ப புது டேலண்ட்டு, thank you again.
லிரிசிஸ்ட்டு, சிங்கர்ஸ், அப்பா அனிருத் சார் இவ்வளோ உங்கள் பிஸி ஷெட்யூலில் எங்களுக்கு அந்த பாட்டை ரொம்ப ஸ்வீட்டாக பாடி கொடுத்தது it means a lot. Thank you so much. And Sid Sriram sir, எனக்கு வந்து என்னை விட்டு உயிர் போனாலும் கொடுத்தீங்க. டைரக்டருக்கு வந்து கதைப்போமா கொடுத்தீங்க. இப்போ எங்களுக்கு வந்து வழித்துணையை கொடுத்துருக்கீங்க. Thank you. அதே பாட்டில் சஞ்சனா பாடியிருக்காங்க, ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க. Thank you. அப்புறம் இந்த ஒரு பாட்டு இன்னும் ரிலீஸ் ஆகலை. டைரக்டர் வந்து என்கிட்ட வந்து ஒரு டிவைனான வாய்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். யுவன் சார் விட்டா வேறு யாருங்க? ஸோ வந்து யுவன் சார் எங்களுக்காக ஒரு பாட்டு பாடியிருக்காரு. Thank you. அதுக்கப்புறம் வேற என்ன பாட்டு? ஆ ஆமாம், S T R sir, thanks sir. First இந்த பாட்டு நீங்கள் பாடினதுக்கு thanks. அடுத்து இந்த ஒரு படத்தில் நீங்கள் இந்த படத்தில் நடிக்கவே இல்லை, உங்களுக்கு அந்த ப்ரோமோலாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஆனால் என்ன கிடைக்கும்னு பார்க்காம என்ன கொடுக்கலான்னு பார்க்குறவங்க தங்க மனசுக்கு thank you so much. எப்பவுமே எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. எனக்கு யூஸ்வலாக நிறைய பேர் கால் பண்ணி விஷ் பண்ணுறது தொடர்ந்து அதெல்லாம் இல்லை. எனக்காக எப்பவுமே சப்போர்ட் பண்ணி எனக்காக விஷ் பண்ணிட்டு இருக்காரு. Thank you sir. அடுத்து ஏதாவது கண்டிப்பாக மிஸ் பண்ணுவோம் தான், பார்த்துக்கலாம். ஸோ வந்து ம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் thank you. அதுக்கப்புறம் Nikhil sir, Mali sir, distributors, theatre owners, ட்ரெய்லர்லாம் பார்க்க பார்த்துட்ட பிறகு சூப்பராக மீம் போட்ட மீம் கிரியேட்டர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருக்கும் thanks.